இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், கட்சியின் உபத்தலைவர் கணபதி கனகராஜ் உள்ளிட்டவர்கள் இந்த மக்கள் சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர்.
அப்ப ஜனாதிபதி அவர்கள் நடுவுல பேட்டியெல்லாம் கொடுத்தாரு தெரியுமா, இந்த மாதிரி காணிகள் எல்லாம் நான் எடுக்க போறேன்னு சொன்னோடனே அடிச்சு பிச்சு ஓடி வந்துட்டான் பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில முடிவு பண்ணது என்ன, நம்மளோட அடிப்படை இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாயும் நூறு ரூபா பட்ஜெட் அலவன்ஸ், இதான் நம்ம சம்பளம். இந்த தொள்ளாயிரத்துல வந்து நானூத்தி ஐம்பது ரூபா கூட்டி அடிப்படையில கூட்டி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம். ஓகே, பிளஸ் வந்து இன்னொரு முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பனவுகள். இந்த கொடுப்பனவுகள் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் என்ன மாதிரி பண்றதுன்னு. இப்ப போன மாசம் பன்னெண்டாம் தேதி வந்து கெசட் பண்ணி அவங்களே வர சொல்லி கம்பெனி வர சொல்லி எல்லாம் உட்காந்து பேசிட்டு பதினாலு நாள் நோ அப்ஜெக்ஷன் கால் பண்ணி அந்த நோ அப்ஜெக்ஷனும் முடிஞ்சு இப்ப நாலாம் தேதி இருக்கு ஃபைனல் டிஸ்கஷன். நான் நம்புறேன் நாலாம் நாளைக்கு வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சு இந்த கெசட் வந்து நாளைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபா நாளைக்கு ராத்திரி விடுவாங்க நான் நம்புறேன். இறுதி இது கம்பெனிக்காரங்களும் சொல்ல சொல்லுவோம். நான் சொன்னா தானே பொய் சொல்றீங்கன்னு சொல்றீங்க, யூனியன் சொன்னா தானே பொய் சொல்றாங்க, சம்பளம் கொடுக்குற முதலாளியை சொல்ல சொல்லுவோம். கெசட் ஆயிடுச்சுங்க இனிமே ஆயிரத்தி எழுநூறு அப்ப சரி தானே. சம்பளம் கொடுக்குறாள் சொன்னா மத்த நடுவுல புரோக்கருக்குலாம் எந்த வேலையும் கிடையாது.
நிறைய தலைவர்கள் இருக்காங்க மலையகத்துல, சம்பளம் கிடைக்க கூடாதுன்னு மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசுவானுங்க. இலங்கை தொழிலாளர் கொண்டு வந்து கொடுக்கணும்ட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பேசுகிற நேரம் கிடைக்க கூடாதுன்னு ஒரு சிலர் பேசுறாங்க.
இதனிடையே சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர்கள் இன்று டயகம மூன்றாம் பிரிவில் தேர்தல் பிரசார கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இந்த ஜனாதிபதி வந்த பிற்பாடு நாடு என்ன பிரச்சனையில இருந்துச்சோ அதெல்லாம் நீக்கி இந்த ஒரு வருட காலங்களில் பாரிய பொருளாதாரத்தை வளர்ச்சி கொண்டுட்டு வந்து அபிவிருத்தியை கொண்டு வந்தார் மலையகத்தில். இப்ப ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா, ஏதாவது கேட்டா எனக்கு இதை மட்டும் தான் செய்ய முடியும், இதுக்கு மேல போக இயலாது நாடு இது சொல்ல. இன்னொருத்தர் இருக்காரு, நீங்க எதை கேட்டாலும் சரின்றுவாரு. நீங்க பாருங்க, டிவியில ரேடியோல கேட்டு பாருங்க, அவர் எதை கேட்டாலும் சரின்றுவாரு. ஏன்னா அவருக்குள்ள தேவை என்னன்னா எப்படியாவது அரசியல்ல வெத்திரணும்னு. அப்படியே வந்துட்டா ஆறு மாசம் நாடு இருக்கும். இப்ப முதலாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்து பாராளுமன்றத்தில் இருந்தனால நாடை பொறுப்பெடுத்து செஞ்சாரு. இப்ப இதுல தோத்து போயிட்டா எப்படி வருவாரு? ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அப்ப இன்னொரு நாடு தான் நம்மளை பொறுப்பெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.